சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
இன்றைக்கு சமீபத்துல வந்து பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெருநாய்களை வைத்து ஒரு டிபேட்டே வந்து நடந்து முடிஞ்சு அது பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தெருநாய்கள் இருக்கக்கூடாது, அதனால பல தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு தெருநாய்கள் இருக்கக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? இந்த உலகம் அப்படின்றது எல்லாருக்குமானது. இந்த உலகத்துல கடவுள் படைச்ச ஜீவன் எல்லாமே இருக்கிறதுக்கான ஒரு ரைட்ஸ் இருக்கு. அது வாயிலா ஜீவன் அப்படின்றதுனால உங்க இஷ்டத்துக்கு நீங்க எல்லாத்தையுமே செயல்படுத்த முடியாது. கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும். அதனால வந்து வாயில்லா ஜீவனை நீங்க எப்படி பாதிப்படைய செய்யலாம் அப்படின்னு பல பேர் வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. முதல்ல உங்களுடைய பார்வை இதை பற்றி என்னன்னு சொல்ல வரீங்க சார்? தெருநாய்கள் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
தெருநாய்க்களை பற்றி பேசி இன்னைக்கு வந்து தெருநாயாக சில பேர் அலைகிறாங்க, அப்படி தான் பார்க்கணும். அதே நேரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி விக்ரம்நாத் என்ற நீதியரசர் வந்து கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு பேசும்போது என்ன சொல்கிறாரு, நான் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கேன், எனக்கு சட்ட ரீதியான வல்லுநர்கள் அவங்களுக்கு மத்தியில் தான் நான் பிரபலமான நபர். ஆனால் இப்போது இந்தியா முழுக்க நான் பிரபலம் ஆயிட்டேன். அதுக்கு முதல்ல அந்த தெரு நாய்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கையெழுத்து கும்பிட்டு தான் அவருடைய பேச்சே ஆரம்பிக்கிறார். ஏன் சொன்னீங்கன்னா, தெருநாய் வழக்கு வந்து அவர்கிட்ட வருது, அந்த 3 பேர் கொண்ட பெஞ்சு வருது. அப்போ அவர் வந்து அதுக்கு தீர்ப்பு சொல்கிறாரு. அதனால் வந்து விக்ரம்நாத் என்ற பேர் வந்து இன்றைக்கி இந்தியா முழுக்க ஃபேமஸ் ஆகிருக்கு. இதுக்கு காரணம் இந்த தெருநாய்கள் தான் அப்படின்னு சொல்லி காமெடியாக தன்னுடைய பேச்ச ஆரம்பிக்கிறார். இன்றைக்கி நாம கூட வந்து இந்த தெருநாய்களை பற்றி தவிர்த்துட்டு போக முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த தெருநாய் ரசிகர்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருக்காங்க, நேசர்கள்னு சொல்லி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டுக்குடி மக்கள் தான் இருக்காங்க. அந்த தெருநாய்க்கள் கூட வாழக்கூடிய மக்கள் யாருமே இல்லை மேட்டுக்குடி. எப்படின்னு சொன்னால், இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வீடு இருக்கிறது, அல்லது பெரிய பங்களாவில் வீடு இருக்கிறது. அவங்க கார்லேயே போவாங்க. அந்த இறங்கி கூட அந்த கேட்டை திறக்க மாட்டாங்க. வாட்ச்மேனை தான் கூப்பிடுவாங்க. வாட்ச்மேன் வந்து கேட்டை திறந்தால் உள்ளே கார் போயிடும், அதுக்கப்புறம் அவங்க மேலே போயிடுவாங்க. இப்படியாப்பட்ட நபர்கள் தான் இன்றைக்கி தெருநாய்களுக்கு வக்காலத்து வாங்கி பொது வெளியில் பேசிட்டு வராங்க.
சார், ஆனா என்ஜிஓஸ் எல்லாம் வந்து செயல்படுறாங்க. இப்ப கொரோனா காலகட்டத்துல மக்கள் எல்லாருமே வந்து சாப்பாடு இல்லாம நிறைய விஷயங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். போதுமான மருத்துவம், எல்லாரும் வெளியில எல்லாம் போகல, காய்கறிகள்லாம் இல்ல அப்படின்னு நம்மளே கஷ்டப்பட்டோம். அப்ப நாய்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி தெருநாய்களுக்காக என்ஜிஓஸ் எல்லாம் வந்து சாப்பாடு ஒரு காசு திரட்டி சாப்பாடு செஞ்சு எல்லா தெருநாய்களுக்கும் போய் சாப்பாடெல்லாம் போட்டாங்க. சோ அதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்றாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், கொரோனா நேரத்தில் வந்து மனுஷனுக்கே சோறு கிடைக்கல, நான் நாய்க்கு சோறு போட்டேன்னு சொல்கிறேன்னா எவ்வளோ கேவலமான பறவையாக இருக்கும் அதெல்லாம்.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், கொரோனா நேரங்களில் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு இல்லை, வேலைக்கு போக முடியாது, எதுவுமே சம்பாதிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. ஏதோ கொஞ்சம் வசதியானவங்க பேங்க்கில் வச்சுக்கிறது அப்படி வச்சு செலவு பண்ணிகிட்டே இருந்தான் போது வறுமையில் வாழக்கூடிய ஏழை மக்களுக்கு வந்து அன்றாட பசிக்கு எத்தனை பேர் ஏங்கி இருக்காங்க. இப்போ அதுக்கெல்லாமே வந்து எல்லாருமே வந்து சாப்பாடுகளை கட்டி அங்கங்கே போய் விநியோகம் பண்ணாங்க. அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கௌரவமாக பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த நேரத்துலையும் தெருநாய்க்கு நாங்கள் சோறு போட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுறது இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். நான் கேட்குறேன். நான்
இல்ல சார், இப்ப தெருநாய்கள் இல்ல அப்படின்னா திருட்டு பயம்லாம் அதிகமாயிரும். இப்ப தெருநாய்கள் இருக்கிறதுனாலதான் வந்து இப்ப எலி, சில வேறு சில தொந்தரவு தரக்கூடிய பிராணிகள் எல்லாம் வந்து இல்ல அப்படின்னா அதுக்கு அந்த தொந்தரவு எல்லாம் இல்லாம இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் தெருநாய்கள் தான் அப்படின்னு.
சரி, அப்ப நான் என்ன சொல்றேன், உங்க தெருநாய் நேசர்கள் நீங்க இவ்வளோ விரும்புனீங்கன்னா, நீங்க ஏன் வந்து வெளிநாட்ல போயிட்டு, வெளிநாட்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நாய்கள்லாம் உங்க வீட்ல வளர்க்குறீங்க?
ம்.
பல லட்சங்கள், பல ஆயிரங்கள குடுத்து வர வச்சு, அந்த நாய்கள ஏன் கொஞ்சிட்டு கிடக்குறீங்க? தெருநாய்கள கொண்டு போயிட்டு உங்க வீட்ல வச்சு வளர்த்துங்க. அப்ப தெருநாயுடைய பாசம் உங்களுக்கு அதிகமாகட்டும். யார் வேணான்னு சொல்றா? யாருன்னா தெருவுல இருக்கவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறானா? நீங்க தெருநாய கூட்டு போய் பங்களால வளர்க்குறீங்கன்னு சொன்னா, யாருன்னா நீங்க நானா எதிர்ப்பு தெரிவிக்குமா?
ம்.
இல்லையே! தெருக்கள்ல வந்து தெருநாய்க்களினுடைய தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்றது என்னன்னா, அது திருடன், கிருடன்னு. அப்பதான் நாய் வந்து கொலைச்சுன்னா திருடன் வந்தான்னு அர்த்தமா? அதெல்லாம் இல்லையே. ஏன்னா நாய் வந்து இன்னொரு நாய் வந்தாவே கொலைக்குது இல்லையா?
ம்.
அப்படின்னு சொன்னா திருடன் வந்துட்டான்னு பார்க்க முடியுமா? அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான் the time. அது வந்து எப்படின்னு சொன்னா, என்னைக்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு நாய் இருக்கோ, அந்த நாய் வந்து கொலைச்சுன்னா, அப்ப என்னடா நாய் கொலைக்குது, யார் வந்திருக்கா? அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க. அது வேற காலம். இப்போ அப்படி இல்ல. தெருவுல வந்து நாய் வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு பைக் போனாவே 10 நாய் கொலைச்சிட்டு ஓடி வருது. ஓடி வருது. ஒரு கார் போனாவே கொலைச்சிட்டு வருது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து திருடன வந்து பாதுகாக்கிறதே நாய்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொத்தம் பொதுவா பேச முடியாது. அப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா, திருடே நடக்கலையா? எல்லா இடத்துலயும் திருடு நடந்துட்டு தான் இருக்கு. பைக்கெல்லாம் திருடுறாங்க, கார் திருடுறாங்க, ரோட்ல இருக்கிறது எல்லாம் திருடிட்டு தானே போறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன், தெரு நாய்க்களால் இன்னைக்கு வந்து சிறுவர்கள் வந்து அது சில நேரங்கள் அது ஒரு ஜீவராசி தான் அது. அது ஐந்தறிவு தான் அதுக்கு. அப்படின்னும்போது அதுக்கா வெறி வரும்போது அது அந்த நேரத்தில வந்து அது என்ன பண்ணணும்னு தெரியாம போய் கடிச்சிருது. கடிக்கும்போது குழந்தைங்கள கடிக்குது, பெரியவங்கள கடிச்சிருது, எல்லாமே கடிக்குது. அப்போ அந்த நாய் கடிச்சுதுன்னு சொன்னா பழமொழியே சொல்லுவாங்க. நாய் கடிச்சா தொப்புள் நிறைய ஊசி போடணும். அது ஒன்ஸ் அப்பான் the time. இப்போ வந்து அதுக்கு உண்டான இன்ஜெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்குன்னு வைங்க. இருந்தாலும் வந்து இந்த நாய்க்காக வக்காலத்து வாங்கிட்டு வரக்கூடிய இந்த நாதாரிகள் நினைச்சா தான் வேதனையா இருக்கு. செருப்ப கழட்டின்னு அடின்னு தோணுது அவளுங்களெல்லாம் நான்.
சார், இப்போ இந்த குழந்தைகள் எல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கறது இல்ல. இப்ப குழந்தைகள் எல்லாம் வந்து இப்ப வெளியில எப்படி ரோட்ல எல்லாம் விடக்கூடாது, குழந்தைங்க வந்து அது மாதிரிலாம் இருக்குன்னா.
ஆமாண்டி, உன் வீட்டு குழந்தை, நீ பணக்காரி, நீ கோட்டீஸ்வரி, நீ வந்து பங்களா வீட்ல இருப்ப.
ம்.
நீ உங்க வீட்டுக்கு 10 பேர் வருவான். உனக்கு வந்து நீ உன் குழந்தைய நீ அப்படி வளர்ப்ப. இன்னைக்கு வந்து நடுத்தர ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்ப்பாங்க? அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பின்புலத்தை வச்சு தான் அவங்களால வளர்க்க முடியும்.
ம்.
அங்க உட்காந்து டிவியில வந்து குழந்தைய வளர்க்கறது சரியில்லன்னு நீ தாயார நீ குறை சொல்லாத. நீ குழந்தைய வளர்த்துருந்தா உனக்கு தெரியும். நீயே குழந்தைய பெத்து போட்டு யாரோ ஆயா கிட்ட குடுத்துட்டு வரவ நீ. நீ எல்லாம் வந்து குழந்தை வளர்ப்ப பத்தி கத்துக் குடுக்க வேண்டியது இல்ல.
ம். ம்.
இங்க வந்து தெரு நாய்க்களால் குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குன்றது தான் பொதுவான கருத்தா இருக்கு. உச்ச நீதிமன்றம் வரையிலும் அதே கருத்து தானே சொல்லுது.
சார்,
ஏன் உனக்கு வந்து இந்த தெரு நாய்க்கு மீது உனக்கு பாசம் இருந்ததுன்னா, இந்த தெரு நாய்க்களை எடுத்துட்டு போய் உன் வீட்ல வச்சு வளர்த்துக்க. யார் வானவன்னு சொல்றதில்ல.
ஆனா சில இடத்துல தெருநாய்கள் வந்து பல ஆபத்தை வந்து காப்பாத்திருக்கு நிறைய பேரை.
அந்த மாதிரி திருட்டு இதா இருக்கட்டும், இல்ல யாராச்சும் சீண்ட வந்தாங்கன்னா, பெண்களுக்கு கூட உதவி செஞ்சிருக்கு தெருநாய்கள். அப்படி இருக்கும்போது எல்லா நாய்களும் இப்போ எல்லா மனுஷங்களும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி எல்லா நாய்களும் கெட்டதுன்னு சொல்ல முடியாது. நீங்க எப்படி ஒட்டுமொத்தமா தெருநாயே வேணாம்னு நீங்க எப்படி சொல்வீங்க? அது இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாச்சுன்னா என்ன ஆகும்? அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், நீ தெருவுல வாழ்றியா?
ம்.
தெருநாய்க்கு வக்காலத்து வாங்குற எந்த நாதாரியும் தெருவுல வாழ்றது.
ம்.
பெரிய பெரிய இதில தான் வாழ்றானுங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த நாய் வந்து தெருநாய் வந்து இன்னைக்கு வந்து யாரு அது ஒரு வெறி வந்து கடிக்குது, துரத்துது, குலைக்குது கண்ட நேரத்தில. வீடுகளெல்லாம் தூங்க முடியலையேம்மா தெரு நாய்க்களால.
ம்.
நீ வந்து எப்போ வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போற உனக்கு தெரியாது. நீ வந்து அந்த மாரி குடித்தனக்காருக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனா ஒரு ஏரியால போய் நீ இருந்து பாரு. நல்லா தூக்கம் தூங்கிட்டே இருப்ப. திடீர்னு கொக்கோன்னு ஒரு 10, 20 நாய் குலைக்கும். என்னடா நாய் குலைக்குதுன்னு தூக்கம் போயிடும்.
ம்.
50 வயசுக்கு மேல தூக்கம் ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா 2வது தூக்கம் வருமா? உதாரணத்துக்கு சொல்றேன் நானு. உனக்கு வந்து நீ வந்து ஜன்னல்ல இருக்கக்கூடிய ஒரு பிட்டு இது கூட வெளியிலேருந்து ஒரு சவுண்டு கூட வராத அளவுக்கு பூட்டிட்டு நீ பாட்டுக்கு தூங்குவ. உன்ன மாரி எல்லாரையும் பார்க்க முடியாது. தெருநாய்க்களால் ஆபத்து தான் இருக்கே தவிர, அதனால வந்து லாபத்த விட நட்டம் தான் அதிகமா இருக்கு. இதுதான் பொது வெளியில நான் பேசுறேன். இது உச்ச நீதிமன்றம் வரையும் பேசியிருக்கு. இங்க இல்ல, டெல்லி எல்லாம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயும் இந்த தெருநாய் பிரச்சனை இன்னைக்கு விவாத பொருளா இருக்கு. அதான் சொல்றேனே, உச்ச நீதிமன்ற நீதிபதி விக்ரம்நாத்தே வந்து சொல்றாரு.
சார் இப்போ
இன்னைக்கு நான் வந்து எவ்வளோ பெரிய சட்ட வல்லுநர், என்னை பத்தி இந்த இந்தியாவே தெரியாம இருந்தது. ஒரு தெருநாயை பத்தி பேசினேன் இன்னைக்கு நான் ப்ராப்ளம் ஆயிட்டேன்றாரு.
சார் இப்போ
இன்னைக்கு தெருநாயினுடைய அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு.
நாய வந்து வெறுமனே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அத பாக்கல. அத வந்து ஒரு கம்பேனியனா பாக்குறாங்க. அத ஒரு நண்பரா பாக்குறாங்க. அதை வந்து தன்னோட புள்ள மாதிரி அப்படின்றதெல்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. அத அப்படி இருக்கிறதுனால தான் வந்து அவங்க அது அந்த அளவுக்கு அது எமோஷனா வந்து கனெக்ட் ஆகுறாங்கன்னு தான் சொல்றாங்க. சார் நாய் மாதிரியான ஒரு விசுவாசமான பிராணி கிடையவே கிடையாது. மனுஷங்க நம்புறதை விட நாயை நம்பலாம். இப்படி எல்லாம் சொல்றாங்களே.
சரிம்மா, சரி அம்மா, நீ எடுத்துன்னு போய் உன் வீட்ல வளர்த்துக்கோ.
ம்.
அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
தெருநாய்க்களை எடுத்துன்னு போய் நீ உன் வீட்ல வளர்த்துக்கோ.
ம்.
நீ விசுவாசமா இரு. வேணான்னு சொல்லு. நீ கட்டி பிடிச்சி அது தூங்கு, அது கட்டி பிடிச்சி உன்னையும் தூங்கட்டும். எங்களுக்கு கவலையே இல்லை.
ம்.
நீ தெருநாயை வந்து பிடிச்சிட்டு போகும்போது யாராவது தெருவில் உள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இல்லை.
ம். ம்.
புரியுதுங்களா?
இப்ப நடந்த நிகழ்ச்சியே வந்து தடை செய்யணும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார். இந்த நிகழ்ச்சி வந்து மனித உரிமைக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு மக்கள் மத்தியில ஒரு வக்கரத்தை வந்து தூண்டுற வகையில தான் இந்த நிகழ்ச்சி இருக்கு.
ஏன்?
இதன் விளைவாக நாய்களுக்கு எல்லாத்துக்கும் விஷம் வச்சுலாம் வந்து பொதுமக்கள் வந்து கொன்றிருக்கிறாங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் காரணமா இந்த நிகழ்ச்சி இருக்குன்றப்போ இதை தடை செய்யணும்னு சொல்றாங்க. அது எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த ப்ளூ கிராஸ்ன்னு சொல்லி சில பைத்தியங்கள் இருக்குது.
ம்.
மெத்த பைத்தியங்கள்ன்னுவாங்க அதை. மெத்த மெத்த படித்த பைத்தியங்கள்.
ம்.
இதுங்க பாருங்க, <clears throat> இந்த நாய், இந்த ஜீவராசின்னு சொல்லிட்டு அடிக்கடி இதுதான் பண்ணிகிட்டு இருக்கும். ஆனால் இவனுங்க வந்து மனிதனை மனிதனாக பார்க்க மாட்டாங்க. மனிதனை விட உயர்வாக இந்த மிருகங்களை பார்ப்பாங்க.
இந்த ஜீவராசிகள. இதுக்கு உச்ச நீதிமன்றம் வரையிலும் போவாங்க.
மற்ற மிருகங்களை விட இதுக்கு ஏன் இவ்வளவு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? மனிதனை விட உயர்வா பாக்குறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
இல்ல, இல்ல, இல்ல. இவங்களுக்கு ஒட்டுமொத்தமா அந்த மிருகராசின்னும்போது, இப்ப நாயின்னும்போது நாய் என்னடா ஒட்டுமொத்தம் பாருங்க, தெருவுல நின்னு மீடியாவும் அதை எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்றான் பாருங்க. மீடியாவும் அது வந்து 4 பேர் வந்து பேசுறாளுங்க. நாய் வந்து தெருநாய் அவசியம். தெருநாயால இப்படி, இப்படி அப்படின்றாங்க. அத வந்து ப்ரமோட் பண்றாங்க. அது பண்ணக்கூடாதுன்றேன் நானு. தெருநாயால் வந்து நன்மையை விட தீமைகள் தான் நெறைய இருக்கு. குழந்தைங்கள வந்து நாம வந்து நீ சொல்ற குழந்தைய நீ பாதுகாப்பா எடுத்துன்னு போய் ஸ்கூல் விடுன்னு. உன் குழந்தைய நீ பாதுகாப்பா டிரைவர் எடுத்துன்னு போய் விடுவாரு. எல்லார் மாரியும் வீட்லயும் அதே மாரி இருக்க முடியுமா? சொல்லுங்க. கார்ப்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க இல்ல, இல்ல.
பேரண்ட்ஸ் தான் தப்புன்னு சொல்றாங்களே சார்.
நீ அதான் பேரண்ட்ஸ் செருப்ப கழட்டின்னு அடிக்கணும்னு தோன்றது. இவள வந்து நானா அந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டேன்னா, நான் செருப்ப கழட்டின்னு அடிச்சுட்டு இருப்பேன் அவள நான். பேரண்ட்ஸ் நீ எப்படி பேரண்ட்ஸ சொல்லலாம் தவறுன்னு. இன்னைக்கு நடுத்தர ஏழை குடும்பங்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைகள போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விடக்கூடாதா? என்ன பண்றது? அவனுடைய தந்தை ஒரு பக்கம் வேலைக்கு போறதும், தாய் ஒரு பக்கம் வேலைக்கு போகும்போது, பிள்ளைங்கள படிக்க வைக்கணுன்றதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு போறாங்க. நீ ஸ்கூலுக்கு நீ ஏன் அவள தனியா அனுப்புற? நீ கூட கூட்டு போ வேண்டியது தானே? இதெல்லாம் யார் அவனுங்க சொல்றானுங்க உட்காந்துக்கிட்டு. ஏன் உன்ன மாரி வந்து ஊர ஏமாத்தி, ஏதோ ஏமாத்தி நீ வந்து உள்நாடு, வெளிநாடு ஏதோ முதலீடு பண்ணி, நீ ஏமாத்தி ட்ரக்ஸ பயன்படுத்தி சின்ன திரையில, பெரிய திரையில நடிச்சு காசு சம்பாதிச்சு நீ சொகுசா வாழ்ற. எல்லா குடும்பமும் அப்படி வாழ முடியுமா? சொல்லுங்க.
சார் ஆனா
சின்ன திரையில நடிக்கக்கூடிய நடிகைகள் எவ்வளவாவது ட்ரக்ஸ் பயன்படுத்தாம ஒரு ஆள சொல்லுங்க. எல்லாம் ட்ரக்ஸ் அடிக்ட்டுங்க.
இல்ல அது எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க எதனால அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் எப்படி வைக்கிறது?
இல்ல, அவனுங்க நான் தான் ஓப்பனா சொல்றேன். ட்ரக்ஸ் அடிக்ட் ஆயிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, அதுல வந்து நடிக்கிறாங்க. நடிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, எப்படி வேணா வாழலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டம். நீ வந்து நாய்க்கு வக்காலத்து வாங்குறேன்னா, மனுஷனுக்கு எதிரா நாய்க்கு வக்காலத்து வாங்குறேன்னா, நீ என்ன ஜென்மம் நீ?
சார் இப்போ நாய்களை வந்து சொல்றாங்க இல்லையா சார், இப்போ நீங்க வந்து இருக்கவே கூடாது அப்படின்றத வந்து நீங்க எப்படி நீங்க வந்து ப்ராப்பரா ஸ்டெர்லைஸ் பண்ணி அப்படிலாம் இருக்கணும்னு சொல்றீங்களா, இல்ல தெருநாயே வேணான்னு சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்து என்ன?
இல்ல, நான் என்ன சொல்றேன், தெருநாய்க்கள்ல வந்து கொஞ்சம் இது அதாவது கட்டுப்படுத்தணுன்றேன். நாய் வந்து அதிகமாயிடுச்சு தெருக்குள்ள. இரவு ஒரு 10 மணி 8 ஒருத்தன் சொல்றான் பாருங்க, 10 மணி ஏன் போறீங்கன்றான் வெளிய. எவ்வளோ பெரிய சென்னை போன்ற நகரங்கள்ல 10 மணிக்கு போகாம எப்படா போறது? வேலை விட்டு விடுறதுக்கே இப்போ 8, 9 ஆயிடுது வீட்டுக்கு போய். வீட்டுக்கு போய் அவனுக்கு வீட்டுக்கு எதனா தேவைன்னு சொல்லிட்டு வெளிய போய் வாங்க போறதுக்கு, வீட்டுக்கு ஏன் 9, 10 மணிக்கு மேல போறீங்கன்னு கேட்குறான் பாருங்க. அந்த கோபிநாத் Neeya Naana நிகழ்ச்சியில ஒருத்தன் கேட்குறான். அவனெல்லாம் வந்து அங்கே பலார் பலார்ன்னு அறையணுன்றேன் நானு. எந்த 21ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து தெரியல.
இல்ல எடிட் பண்ணி போட்டுட்டாங்கன்னு சொல்றாங்களே சார்.
இல்ல, இல்ல. நான் என்ன சொல்றேன், 21ஆம் நூற்றாண்டுல வாழ்றோம். இன்னைக்கு 10 மணிக்கு மேல தான் வந்து நம்ம தேவைகள நம்ம போய் வாங்கிக்க வேண்டிய ஒரு மருந்து கடைக்கு போணும், அல்லது எதுக்கோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இல்ல சார். ஆனா இது அந்த நிகழ்ச்சி வந்து 8 மணி நேரம் இந்த ஷூட் பண்ண நிகழ்ச்சி. அதை எடிட் பண்ணி 45 நிமிஷம் போடுறாங்க. அதுல எடிட் பண்ணதெல்லாம் வந்து வெவ்வேறு காட்சிகளை வெவ்வேறோட இது சேர்த்து ஒருங்கிணைச்சு அந்த மாதிரி ஒரு டிஆர்பிக்காக இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டாங்கன்றதான் குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, இல்ல. அது எடிட் பண்ணாங்க, எடிட் பண்ணல அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியாது. எடிட் பண்ணாம போட்டிருக்க வாய்ப்பு இல்ல. எடிட் பண்ணி இருக்கலாம் கூட. அது வேற விஷயம்.
ம்.
இருந்தாலும் நீ நாய்க்கு ஆதரவா மனுஷனுக்கு எதிரா பேசும்போது உன்னை செருப்பால அடிக்கிற மாரி வியூவர்ஸ் கேட்க தான் செய்வான்.
ம்.
பார்க்குறவன் வந்து என்னடா லூசு மயிரு மாரி பேசுறான் அவன். அப்படி இப்ப நான் எனக்கே எப்படி தோணுது? நீ ஏன் சொல்ற? 9 மணிக்கு மேல ஏன் போணும்? இது பேச நீ தானே. இரவுல ஏன் சுத்தணும்? நீ பேசுனது தானே இது. உனக்கு நீ அரசு ஊழியரா இருப்ப. அல்லது எதனா கம்பெனி வச்சு நடத்துவ. இல்ல உள்நாடு என்ஜிஓன்னு சொல்லிட்டு உள்நாடு, வெளிநாடு வசூல் பண்ணிட்டு தின்னுட்டு உட்காந்துருப்ப. உனக்கு வந்து 10 மணிக்கு மேல நீ வெளிய போமாட்ட. நீ பங்களால தூங்குவ. இல்ல அப்பார்ட்மெண்ட்ஸ்ல தூங்குவ. உனக்கு வெளிய போ வேண்டிய அவசியம் இருக்காது 10 மணிக்கு மேல. நீ போக மாட்ட. அதே நேரத்தில வந்து இன்னைக்கு நடுத்தர ஏழை மக்கள் 10 மணிக்கு மேல போய் அவன் போகாம இருக்க முடியுமா? ஒரு 100 வீடு இருக்குன்னா, 90 வீடு வந்து 8 மணி, 9 மணிக்கு தான் 10 மணிக்குள்ள தான் வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து அதன் பிறகு தானே அப்பா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல மாத்திரை வாங்குறதோ, இல்ல அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு வர்றதோ, ஹோட்டலுக்கு போய் வாங்கிட்டு வர்றதோ, எல்லாமே 10 மணிக்கு மேல தான் நடக்குது சென்னை நகரில்.
ஆனா ஈகோ சிஸ்டம் அப்படின்றது வந்து எல்லா உயிர்களும் இருந்தாதான் வந்து அது வந்து முழுமையான ஒரு ஒரு இதா இருக்கும். அதுல வந்து இந்த விலங்கு இல்லாம இது இல்ல இவங்க இல்லாம நம்மள மட்டுமே மனிதனை மட்டுமே வந்து இது பண்றது வந்து எப்படி சரியானதா இருக்கும்னு கேக்குறாங்க.
அப்ப ஏன் அப்ப கொசு மருந்து ஏன்டா அடிக்கிறீங்க? நான் கேட்கிறேன். அதுவும் ஒரு ஜீவராசி தானே. விட்டுற வேண்டியது தானே.
ம்.
அதுக்கும் போராட வேண்டியது தானே. நான் கேட்கிறேன் உனக்கு. கொசு மருந்து எதுக்கு அடிக்கிற நீ? அதுவும் வந்து ஒரு இயற்கையா ஒண்ணு இருக்கு. அது வந்து ஏதோ ஒரு இதுவ வந்து தின்ன போது. அது தின்னு அது வாழப்போது. அத விட்டுற வேண்டியது தானே.
ம்.
எறும்பு மருந்து ஏன் அடிக்கிற? அதுவும் ஒரு ஜீவராசி தான். அது வந்து ஏதோ ஒண்ணு தின்னு, அது வந்து ஒரு இது அதை ஏன் அழிக்கணும்னு நினைக்கிற? மோட்டு பூச்சி எதுக்கு அழிக்கிற?
ம்.
ஏன் பல்லு வளர்க்குற? அதுவும் ஒரு கிருமி தானே. கிருமி தானே. அந்த பல்லுல இருக்கிற கிருமி தானே. அது சாகடிக்கிற? பேசணும்னா நெறைய பேசிட்டு போலாம். எம்.ஆர். ராதா மாரி பேசிட்டே போலாம்.
ஆனா இரக்கமே இல்லாம நீங்க வந்து நாய வந்து கொல்லணும்னு சொல்றது எந்த வகையில நான் இருக்கிறதுலே வந்து இப்படி
இருக்கா இல்லைங்களா நான் சொல்றது? அப்ப நீ கொசுவே இதெல்லாம் கொல்லலாமா? இரக்கமில்லை, இரக்கமில்லைன்னு சொன்னா, ஒரு வெறி பிடிச்ச நாய்கள் வந்து தெருவுல நெறைய ஆயிடுச்சுன்னும்போது, அதை கட்டுப்படுத்துறது அரசினுடைய கடமை.
ஆனா இதுக்கு ஒரு நரேட்டிவ் சொல்றாங்களே சார். அதாவது வெளிநாட்டு பிராணிகள், அதாவது வெளிநாட்டு பிரீட்ல இருக்கக்கூடிய நாய்களை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவே தெருநாய்களை வந்து இல்லாம ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. தெருநாய்கள் எல்லாம் வந்து நாட்டு நாய்களாக இருக்கு. அந்த நாயெல்லாம் நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னா தான் தெருநாய்கள் பிரீடு வந்து அதிகமா இங்க வரும். அதனால நம்ம நாட்டு நாயை வந்து கொல்லணும்னு சொல்லி தெருநாய்கள் எல்லாம் வேணான்னு சொல்றாங்க. இப்படி ஒரு கட்டமைப்பு வருதே.
எனக்கு வெளிநாட்டுடைய நாயும் வேணாம், தெரு நாயும் வேணாம்.
ம்.
ஒரு காலம் வீட்ட காக்கிறதுக்கு நாய் இருந்தது. இனி நாய காக்கிறது தான் வீடு இருக்கு. உண்மையா இல்லையா? ஒரு காலத்தில வீட்ட காக்க நாய் இருந்தது. இப்ப நாய காக்க தான் வீடு. நாய்க்கு காவலாளி 2 பேர் போடுறான். போடுறானா இல்லையா? காலையில இப்ப சாயங்காலம் வாக்கிங் போறதுக்கு, இப்போ பணம் தானே அவங்ககிட்ட. அந்த பணத்த வந்து ஒரு ஏழைக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வரலல்ல உனக்கு. அந்த நாயை பாதுகாக்கிறதுக்கு, நாய் தேவையான சாப்பிட்றது வாங்கி குடுக்குது, வாங்கி அதுக்கு போடுறதுக்காகவும், அது காலை, சாயங்காலம் அப்படியே வாக்கிங் கொண்டு போறதுக்காகவும் 2 காவலர் 2 நபர்களை நியமனம் பண்றான். அப்ப நீ அந்த 2 நபர்களுக்கு சம்பளம் குடுக்குறேன்னு சொன்னா, அப்ப அந்த அந்த காச வந்து நீ எத்தனை
வீட்ல வளர்க்குற நாய்னால என்ன பிரச்சனை இருக்க போகுது சார்? அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு இதுதானே. வீட்ல வந்து அவங்க அவங்களுக்கு இப்போ நாய்களை வந்து நிறைய பேர் வந்து தெருநாய்களையும் வந்து தத்தெடுத்து வளர்க்க தான் செய்யறாங்க. சோ சில பேர் வந்து வளர்க்குறாங்க இல்லையா சார்?
எங்க எங்க தெரு நாய் யார் தத்தெடுத்து வளர்க்குறா?
இப்போ தெருநாய்கள் நிறைய காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க தெருநாயில இருந்து ஒரு நாயை எடுத்து குட்டி போட்டதெல்லாம் வந்து வளர்க்குறாங்க. அதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. சோ வீட்டுல வளர்க்கறதுக்கு வந்து யாரும் இங்க தடையெல்லாம் சொல்லலையே.
இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க தெருநாய எடுத்துன்னு போய் வளங்கன்றேன் நான். வேணான்னு சொல்லல.
ம்.
தெருநாய கட்டுப்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்னைக்கு நேத்து இல்லம்மா. அது பல ஆண்டு காலமா நாய் வண்டி வருதுன்னு எதுக்கு சொல்லுவாங்க? நான்லாம் சிறுவனா இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன். "டேய் நாய் வண்டி வருதுடான்னு." நாய் வந்து கார்ப்பரேஷன் புடிச்சிட்டு போகுமா இல்லையா?
ம்.
சொல்றேன். இப்ப ஏன் இது பெரிய பூதாகரமாக்கு? இது வெளிநாட்டு நாய் இறக்குமதி பண்றதுக்காக உள்நாட்டுல இருக்கக்கூடிய நாய்கள்லாம் அடிக்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு எதுக்கு வருது? இன்னைக்கு நேத்து இல்ல. காலங்காலமா இருக்கா இல்லையா? நாய் வண்டின்றது காலங்காலமா இருக்கா இல்லையா? கார்ப்பரேஷன் வந்து கொண்டு போவானா இல்லையா நாய்கள? எதுக்கு கொண்டு போனான் அவன் புடிச்சு?
ம்.
தெருல நாய்கள் வந்து அதிகமாகிடுச்சுன்னா, அந்த நாய் கடிச்சுன்னா, நாய் அந்த அதுக்கு உண்டான வியாதிகள் அதிகமாகும். வியாதிகளாகும் மக்கள் தொந்தரவு அதிகமாகுது. மக்களுக்கு தொந்தரவு நாய்கள் இருக்குன்றதுக்காக தான் பண்றாங்க. ஏன் நாய் பெருக்கத்தை தடுக்கிறதுக்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு கார்ப்பரேஷன். நாய் பெருக்கம் அதிகமாயிடுச்சு. தெருநாய் பெருக்கம் அதிகமாயிடுச்சு. அது கட்டுப்படுத்த அந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த தடுப்பூசி, அந்த ஊசிய போட்டு நாய் அதிகமா.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து கவர்மெண்டோடைய கார்ப்பரேஷன் தான் வந்து சரியா செயல்படல, அதனாலதான் வந்து இது வந்து நாய்கள் எல்லாம் அதிகரிச்சிருச்சு. அப்ப நீங்க கேள்வி கேட்க வேண்டியது நாய்களை கிடையாது, நாய்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஜீவன்கள் கிட்ட நீங்க வந்து அத்துமீறக்கூடாது, அங்க கார்பரேஷன் கிட்ட நீங்க கேள்வி எழுப்பணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
அவன் லூசு அவன்.
ம்.
கார்ப்பரேஷன் கிட்ட கேள்வி கேட்டா, கார்ப்பரேஷன் கூட்டிட்டு போய் நாய என்ன பண்றான்? இதுல மியூசியத்தில வைக்கிறான். அவன் எடுத்துன்னு போய் இரவோட இரவா ஒரு கெமிக்கல போட்டு கொன்னு தானே தொலைக்கிறான்.
அப்போ அது
கார்ப்பரேஷன் என்ன பண்ணுது நாய்கள எடுத்துன்னு போய்?
ம்.
சாக அடிக்குது. கொண்டு போற தெருவுல புடிச்சிட்டு போற நாய்களெல்லாம் என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது சரியா சார்? அது எப்படி கொல்லலாம் அப்படின்றதான அவங்களுடைய கேள்வியா இருக்கு.
அது நீ கார்ப்பரேஷன் கிட்ட சண்டை போடுன்றேன். தெரு நாய்க்கள வந்து தெருவுல இருக்கக்கூடாதுன்னு மக்கள் விரும்பல.
ம்.
தெரு நாய்க்கள வந்து கார்ப்பரேஷன் கொண்டு போறது எதுக்கு கொண்டு போறான்? இல்ல தெரு நாய்க்கள்லாம் எடுத்துன்னு போய் எங்கனா அடைச்சு வச்சிருக்காங்களா? சொல்லுங்க நீங்க. எதனா ஜூ இருக்கா?
அதுதான்
தெரு நாய்களுக்குன்னு ஜூ இருக்கா?
அதுதான் சார், இப்ப நீங்க புடிச்சிட்டு போகணும்னு சொல்றீங்க. கார்பரேஷன்ல போனா அந்த நாய்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்ல பாதுகாப்பு இல்ல.
அப்ப என்னதான் செய்யணும்?
கார்ப்பரேஷன் புடிச்சு போய் கொல்றான் அவ்வளோதான்.
கொல்றது சரின்னு சொல்றீங்களா? அப்போ
அப்படின்னு கொல்லாம என்னம்மா பண்றது? இப்ப எப்படி நமக்கு தொந்தரவா இருக்கக்கூடிய கொசு, எறும்பு இதெல்லாம் நம்ம கொல்றோமோ, அதே மாரி நினைச்சு விட்டு போ வேண்டியது தான்.
அப்ப மனிதன் மட்டும்தான் வாழ்றதுக்கு தான் இந்த உலகமான்னு கேக்குறாங்களே சார், அவங்களுடைய கேள்வியாக அதானே இருக்குது.
அப்ப ஏன் மீனு இதெல்லாம் வந்து ஜீவராசி தானே! அது திங்கிறோமா இல்லையா?
நீ திங்க மாட்ட. அதுக்காக நான் ஜீவராசிய எதுவுமே கொல்ல விட மாட்டேன்னு சொன்னா, அப்ப கொசுவெல்லாம் ஏன் கொல்ற அப்படின்றது தான் அந்த கொசு விட்டேன். நிறைய திங்கிறதுன்னு பார்த்தா நான் நிறைய இருக்கு. மீன், ஆடு, மாடு, கோழி எவ்வளோ ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து இறைச்சிக்கு பயன்படுத்துறது தானே நம்ப.
ம்.
இப்ப நாய் வந்து அது இறைச்சிக்கு பயன்படுத்துறது இல்ல. ஆனா அதனுடைய பெருக்கம் அதிகமாக, அதிகமாக அது மக்கள் தொந்தரவுல வந்து முடியுது. அது மக்கள் தொந்தரவா இருக்குன்றதுக்காக அத வந்து அழிக்கிறதுக்கு உண்டான வேலைய அரசாங்கம், கார்ப்பரேஷன் செய்யுது.
ம்.
இப்போ செய்யாம இருக்கு. அதனால தான் உச்சநீதிமன்றம் வரையிலும் இந்த வழக்கு போயிருக்கு. புரியுதா இல்லைங்களா? இப்போ உச்சநீதிமன்றத்தில என்ன சொல்றாங்க? அந்த பிடிபட்ட நாய்களெல்லாம் எடுத்துன்னு போய் மறுபடியும் அந்த இடத்துல விட்டுடணுமா? விடக்கூடாதா? அப்படின்றது தான் கேள்வி வருது. அப்போ பிடிபட்ட நாய்கள எடுத்துன்னு போய் மறுபடியும் அங்க விடுறதுக்கு ஏன் பிடிச்சேன்ற கேள்வியும் அங்க நீதிபதிகள் மத்தியில விவாதமாகுது. அப்போ என்ன சொல்றாங்க? இல்ல அந்த பிடிபட்டு எடுத்துட்டு போன நாய்கள்ல சோதிங்க. அந்த ரபீஸ்ன்ற அந்த நோய் பரவல் இருக்கா அதுக்கு? அந்த வெறி பிடிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கா? அப்படின்னு சோதிச்சு, அதெல்லாம் இல்லன்னு சொன்னா மறுபடியும் எடுத்து வந்து தெருவுல விடலாம். அதுதான் வந்து என்ன பண்றாரு, அந்த விக்ரம்நாத்ன்ற நீதிபதி அந்த தீர்ப்ப அப்படி சொல்லியிருக்காரு. இருக்கா இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
இப்ப அந்த பிறகு தான் அவரு நான் ஃபேமஸ் ஆயிட்டேன். நாய பத்தி பேசுனதுனால நான் ஃபேமஸ் ஆயிட்டேன்றாரு அவரு. அவர் வந்து பிடிச்சு போற நாய்கள்லாம் மறுபடியும் தெருவுல விடலன்னு சொல்லல. வெறி பிடிச்ச நாய் இருக்கும், சொறி பிடிச்ச நாய் இருக்கும், அப்புறம் நோய் பிடிச்ச நாய் இருக்கும். இதெல்லாம் அழிச்சிடுங்கன்றாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னது தானே அது.
ம்.
அது மறுபடியும் எடுத்துன்னு போய் தெருவுல விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப நீ இந்த தெரு நாய்க்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்கன்னா, இது போன்ற சொறி பிடிச்ச, அந்த ரபீஸ் இந்த வியாதி பிடிச்ச நாய்களெல்லாம் நீங்க எடுத்து போய் உங்க வீட்ல வளங்க.
Okay sir. ம்.
யார் யார் இந்த தெருநாய்க்கு ஆதரவா வந்து பொது வெளியில உட்காந்து பேசுறாங்களோ, அது நடிகையா இருக்கட்டும், நடிகரா இருக்கட்டும், அல்லது வேற எந்த நாயா கூட இருக்கட்டும், அது நமக்கு கவலை இல்ல. கூட்டு போய் அவங்க வீட்ல வச்சு வளர்த்துக்கிட்டோம். வேணான்னே சொல்லல. வேணும்னா இலவசமா நாங்க எடுத்துட்டு வந்து குடுக்குறோம்.
நாய்கள் பற்றிய பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பார்வையை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.